பாம்பு பாம்பு இதுக்குள்ளதான் வந்துச்சு.
வாங்க, வணக்கங்க. அந்த பையன் இருக்கட்டும்.
என்னடி சொன்ன கண்டாளி மலை?
என்னடா கண்டரோலி மைனே, யாரா கேக்குற?
டான்ஸை போட சொன்னா அட்டைப்பூச்சியை போட்டு
அட்டா பச்சாதா தில்லுதா திமிருதா தெனா வெட்டுதையா அப்படித்தான் பேசுவேன். உன்னால என்ன முடியுங்கிற? பண்ணி பாரு, பண்ணி பாரு பாப்போம்.
பிரச்சனையே ஆயிடுவா. இது பிரச்சனையே ஆயிடுவான்ட்டு.
எந்த பிரச்சனையும் சமாளிக்க நான் தயாரு, உனக்கு சமாளிக்க முடியுமா? அதான் பேச்சு.
ஐயா,
என்னம்மா அத்தனை பேர் ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் என்ன பெரிய மம்மா கொடுக்குங்க, வா மோதி பாரு, என்ன மாட்டேங்கிற அப்படியே பொணந்துறன்னு பாக்குறேன்.
ஏ இவ குழாயில் சண்டை வர்றவன் போலடா, அவன் நாடகக்காரி கிடையாதுடா அவன். ஏன்னா உங்கள் நீங்கள் வர்றது தெரிஞ்சால் இன்னும் ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிருப்பேன்.
ஏன் இப்போ என்ன ஆஸ்பத்திரி இருந்து வரீங்களா?
ஏன்னா நான் இந்த மாதிரி டான்ஸை பார்த்தா பயந்து ஐயோ அப்பா.
ஐயோ உங்க பயப்படுற போயேங்கிட்டு
ஏன் ஏ என்கிட்ட நடித்த ரெண்டு ஒம்பளை இப்போ வந்து திருமயத்தில் வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்குற ஆளுங்க.
வெள்ளரி பிஞ்சு வியாபாரம்.
ஏ நிறுத்தி பார்த்தா
ஏ நெப்பாடி விட்டன பொட்டி கண்டு போயிடும். யார்கிட்ட பேசுற?
பாம்புட்டான்.
எவ்வளோச்சா ஒன்றும் தெரியாத வருவா, சொல்லுங்க அப்படியா அப்படின்னு கையை முடிச்சுட்டு வருவா. அவட்ட பேசியா பேச்சு வெட்டி புண்ணாக்கு. வேற ஆட்ட பேசியா?
ஏய் என் குடும்பத்தை இழுத்து விட்டுறாவளையாடா. ஏ பேசிட்டு பா, நீ பேச பேச எனக்கு அப்படியே கிழுக்கு ஆட்டுற மாதிரியா இருக்கு. நீ என்னத்தை சாதிச்சு விட்டப்ப?
நீங்க என்ன சாதிச்சு மாட்டேங்கிற அப்ப பொழந்துட்டிய?
புலந்தான் தான் தள்ள முடியும்.
யாரு நீ பொழந்துட்டாலும் பேசியா? என்ன நீ பேசுற?
எத்த தண்டி வாய் வேச்சு நீ ரப்பு கொண்டு போனாலும் ஒரு ட்ரில் பாக்ஸில் ஆஃப் பண்ணிடுவான்.
எந்த ட்ரில் பாக்ஸில்?
Sir
அந்த ட்ரில் பாக்ஸே நான் ரிப்பேர் பண்ணி போறேன், நான் பார்த்துக்க.
sir drill box repair இந்த ரீப்பர் ரீப்பர் இந்த லிக்விட் நீர் கர் கர் கிர்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கிலீஷ் பேசுறதா ஒழுங்கா பேசியா? டஸ்ஸு புசுன்னு இங்கிலீஷ் ஒழுங்கா பேசியா? எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்.
Small coupling is the Tang Tang இந்த ஓஸ் இந்த பெண்ட் பெண்ட் இந்த சீமக்கருவை டவுன் ப்ளீஸ் ரங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா.
Your இங் please, your English please straight forward, okay? You
நான் பேசுறதே ஆம்பளைக்கு மட்டும் புரியும், அவங்க கோமியத்தை குடி புத்தி வரட்டும்.
என்னது
ஆனால் நீ பேசும்போது நீ நான் பேசுகிற அளவுக்கு ஆக்கிட்டேடா. எங்கள் அப்பா கண்ணா என்னை பெத்து விட்ட எந்த காட்டு பிறைத்தனி முட்டையோ.
போடா லூசு பயல.
ஏ ஓடி
ஏ
ஏய் அடிக்காத.
ஏ இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குப்பா, அதில் கருங்குளத்து முனி இப்போ பாரு, அவளை என்ன பண்ணுறேன் மட்டும் பாரு.
ஏ என்ன பண்ணுவிய? இதுக்கெல்லாம் பயந்தாலும் வேற ஆளா பாரியா?
அவ புரிஞ்சு எங்கிட்ட இருக்கேன்.
என்ன இன்னைக்கு சொன்னாலும் சொல்லாட்டி ஆறு மணி வரையில நீ தான் எனக்கு புருஷன்.
இப்படி ஒவ்வொரு பொம்பளையாக கூப்பிட்டு போயின்னா நேரம் களிச்சேரி வயக்காட்டில் கெடாம திருப்பண்ணே நான்.
நீ கெடா மேட்ச் என்ன பண்ண? இந்த ஆட்டுக்குட்டி இடம் கொடுத்தா அந்த கிடா ஏறுறதுக்கு.
ஆத்தா ஆத்தா உன்னை விட mkr ரொம்ப டம்மியான ஆள் தான், நீ நல்லா இரு. ஏன்னா இந்த வயசில் இவ்வளோ ஆளு உக்காந்துருக்கும் போது எங்கள் அக்கா தங்கச்சியை ஆட விட்டு நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம்.
இல்லைங்க.
ஆனால் நீ மானத்தை மறந்து உன் பிள்ளைகளை காப்பாற்ற அந்த மேடையில் ஆடுறவாரு நீ தாத்தா பெரியாள். நல்லா இரு தாய். உன்னை பார்த்தா எங்கள் ஆத்தா முத்துவலி கூட பிறந்த மாதிரியே இருக்க. என்னை போட்டு இந்த வாங்க வாங்குற. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நான் உன்னை பயந்துட்டேன்.
யாரோட? யாரு
பத்து ஊரில் பேசட்டேன். mkr இந்த ரஞ்சனியோட தாய் நிற்கவே முடியலப்பா.
யாரு?
அவளே
புலி பதுங்குதுன்னா என் பாய போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு நான் தயாராகவே இருப்பேன்.
ஏன்னா நான் வந்து பழகிட்டேன் நிறைய பொம்பளைய கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி கையெல்லாம் மரத்து போச்சு. இருபத்தொரு வருஷம். ஒருத்தனை இப்போ வந்து கோதுமை தவிட வச்சு வளர்க்குறேன் மருதமணியை. அவன் தான் இப்போ வந்து வலுக்கட்டாயமாக ராவுறேன். அவனை ஏவி விட்டுறேன். கேஸை அவன் ஏற்றுக்கிறட்டும், வாய்தாவுக்கு நான் வர்றேங்கய்யா. அடி அஞ்சு மூணு எட்டு
அஞ்சு
அடி நீ புதுக்கோட்டை ரஞ்சனி உன் பொட்ட நத்த கட்டு.
கட்டாட்டி.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் பல வேத்த பார்த்திருக்கேன், ரப்பு கொண்ட பொம்பளையா பார்த்ததில்ல. நான் உனக்கு என்ன செய்ய போறையா?
பாம்பு பாம்பு இதுக்குள்ளதான் வந்துச்சு.
பாம்பு வந்த மாதிரி இருக்கு.
ஐயா இந்த இந்த கண்டங்கிறவளை பிடிக்க முடியுமா?
ஐயா பாம்பு பிடிக்கிறேன் தாயா.
பொந்துக்குள்ள வரிச்சுங்கய்யா.
எந்த பந்துக்குள்ளையா இருக்கு? கம்பை விட்டு நோன்ற
பொம்பளை வாடகை எடுத்துட்டு வந்துட்டு கொட்டை வரைக்கும் போய் பையனே பாம்பு அடிக்க போடா. ஓம்
ஒரே அடியில மண்டு.
எவனாவது பாம்பு பிடிக்க காய்கறி பைய தூக்கிட்டு வருவான்.
ஏய் உள்ள பாம்பு வச்சிருக்கேன்.
இல்லை நீயே முண்டை பாம்பு கொம்பேரிய முக்க மாதிரி தான் இருக்க.
ஒரே புள்ள பொழந்து விட மாட்டேன்.
சம்பளம் வேணுமா வேணாமா?
சம்பளம் வேணாம், அந்த பிள்ளை தறி கட்டி விட கிட்டாது.
உனக்கு இன்னைக்கு சம்பளம் ஐயாயிரம் தர மாட்டேன்.
சம்பளம் தர வேணாம் தம்பி.
வணக்கங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஆ இருக்கிறேன். நான் நான் இருக்கிற தானே பிரபுராஜா வந்திருக்கேன்.
முடியாட்டாலும் கம்ப வச்சு
நீ இருக்கிற கற்பூரவழி மாதிரி கொண்டுட்டு வர்ற.
ஆத்தா நான்
அலையின் மணி ஓசை ஓ மணி இருக்கிற இடமே தெரியாம வர்ற.
ஆத்தா இருக்கிறதுக்காகத்தான் வந்திருக்கிறேன்.
நீ இருக்குனால அப்படியே மட்டக்கிறண்டா பொழந்து தள்ளிடுவ நீ.
என்ன என்னால முடியலைன்றதுக்காகத்தான் கம்பு வர கொண்டு வந்து
அதைத்தான் இருக்கிற ஒன்னால இருக்க முடியாது, கம்பு கொண்டு வர்ற.
ஊரா விட்டு பொட்டாட்டி என்னடா பண்ற?
நான் இப்ப என்ன என்னமே பண்ணலையடா.
எனக்கு எனக்கு நீங்கள் சித்தி வேணும்.
உங்களுக்கு சின்னம்மா தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
உலகேச அந்த கண்டாம எடுத்து விடு.
சித்து வேணுமா?
அவருக்கு சின்னம்மா தாங்க பிடிக்கும். ஆ
ஐயா
சித்த சித்தப்பா சித்தப்பா
ஏய் ராதா,
வாங்க வாங்க மயனே.
கோத்தா இன்னைக்கு நீ சித்தப்பா.
ஏய் ராதா, ஒதுங்கிக்க, அந்த ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு.
பிற ஏய் இவன் சரியான ஆள்,
கண்டங்கருவ மண்ணொலி பாம்பு
இவன் சரியான ஆள்றா. டேய்
இந்தா வந்துருச்சுல அணை உண்டா.
டீ காபி டீ காபி ஏம்மா இருக்கவா?
என்னது உனக்கு இருக்க முடியுமா?
என்ன எங்கே? ஆ ஏதோ நீ மனசு வச்சாத்தேன்.
இருக்க முடியுமா?
இன்னைக்கு நீ வர்றேன்னு ரெண்டு மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்கேன்.
என்ன மாத்திரை? காய்ச்ச மாத்திரையா?
இலை ஒன்றுக்கு இருக்கிறதுக்கே மாத்திரை ஓட்ட தானே இலையிலேயே வருதுங்க.
ஆ
போடா.
ஆமாம், நீ தானே எடுத்து விடுறவன்.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏத்தும் இல்ல கரடு புஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
இதுக்கு தானே விட்டுக்கிட்டு வெளுக்கிறேன். இந்த கண்டாலிமோ என்னைக்கு கால் எடுத்து வச்சாலும் விளங்க மாட்டான். நல்லா இருந்துச்சு ராணி சட்டு பேரக்க
நீ தான் முன்னாடி வந்தா இங்கே ஒன்று விளங்காம போச்சு. அட்டை தத்துனியா?
ஆடன வாரு பாம்பு டான்ஸு.
ஆமாம்.
அமெரிக்காவிலேருந்து ஆள் வர்றாங்களாம்.
எதுக்கு?
எந்த ஊரில் பாம்பு பொம்பாடை பாவாடையில் ஒத்துச்சுங்க.
பாம்பு பொந்த பார்த்து எங்க போய்கிட்டே இருக்குடா.
ஆனால் இன்னைக்கு பிறகு இது சிப்பி பாரு ஆண் நாய், இது பப்பி.
ஆ
தப்ப விட்டுருவேன். உனக்கு ஆண் குட்டி வேணும்னா வேட்டைக்கு நல்லா போகும்பா.
ஏய், இது ரெண்டு குட்டியுமே எனக்கு வேண்டாம்.
ஐயா ஆண் குட்டி ஓட்டா எங்கள் ஊர் பக்கம் மொய நிறையா கிடக்குயா. இதானே சிப்பி பாரு.
அதையும் வளர்ப்பில்ல.
ஆ போத்தாங்கிட்டு உன்னை பார்த்தாலே எரிச்சு.
ஆ என்ன போத்தா நோத்தானுங்கிட்டு போயாங்கிட்டு போயா.
கொண்டே அந்த பிள்ளைக்கு
ஏ மருதமணி, இதை என்ன வேணா பண்ணலாம்டா, சாப்பிடு.
ஏ.
சொலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு உஞ்சக்காடு.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா. ஏய் நீ தள்ளங்கிட்டு அத்தா சோறு கும்பு கும்பிட்டுக்க.
ஏ ஏக்கா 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 இங்க வாக்கா, இங்க வாக்கா.
ஐயா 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 ஐயா, ஆஃப் டைம் லீவ் வேணுங்கய்யா.
இன்னைக்கு தாக்க ஒன்னே மாதிரி ஆள் பொம்பளை தேடிக்கிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு என்னால் உடம்பு முடியலைங்கய்யா. இது மாடு பாயும் பாருங்க.
அவனுக்கு லீவ் வேணுமா?
மரியாதையே அந்த பிள்ளையோட ஆடு உன்னை அனாதே எரிச்சு போடுவோம்டா.
ஐயா எனக்கு சம்பளம் வேணாம்யா, சம்பளம் தான் ஐயா. ஐயா அந்த மாடு பாயும் பாரு. ஐயா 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 நான் ஐயா உன் காலில்
ஏய் ஏய் மருது ஆடியா. ஏய் இந்தயா
அண்ணே போட்டின்னு வந்துட்டு ஆடிதானே ஆகணும். வாங்கண்ணே.
ஐயா நான் போட்டி உள்ள போ.
குத்துராண்டி குத்துராண்டி
ஐயா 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 ஐயா
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏலே நீ என்னடா சொன்ன? இந்த மாதிரி பொம்பளை வந்தா நீ அணைச்சி வரேன்னு சொன்னேல, இப்போ என்ன சொன்ன? சம்பளம் வேணா ஜரிக்கட்ட சொன்னியடா வெண்ணமனே.
குத்தாத மாடுண்டா என்னைய போகாதன்ற, இப்படி குத்துற மாடு வந்தா போய் அண்ணா அண்ணன்ற. ஏன்னா நான் எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளை.
அப்ப நான் மட்டும் ஏழு பிள்ளையா?
இது என்ன வேணும்?
என் பொண்ணு இது எங்க பெரியம்மா மக.
எங்க அப்பா
ஏய் என்ன நீ வேணுக்குள்ள இருக்கையில லவ்வர் என்ன?
என்ன பெரியவங்க நீ பிறந்தவங்க?
ஐயா
உன் வீர உனக்கு தெரியாதடா. சாப்பிட குதிரா
ஐயா எங்க பெரியம்மா மகளை நான் தொடக்கூட மாட்டேன் சாமி.
ஏய் பல பயந்தல் குய்யா இருக்கிற வாயா வந்து பாரு, சரியான ஒரு ஆம்பளை.
காளி முண்டை பயந்த.
ஏய் ராதா ரா
ஐயா காவல்துறை பாதுகாப்பு கொடுங்க ரெண்டு பேத்துக்கும். பொம்பளை ஏவி விட்டு கொலை தர்றாங்க எங்களை. யார் அந்த பொம்பளை?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏ கதாவளி மண்டை என்ன ஏந்தன அவனை ஏந்தல.
ஏய் ராதா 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 மருதமணி என்ன தெரியுமா கேட்டாப்புல, இந்த சந்துக்குல புள்ள கூப்பிட்டா வருமா அப்படின்னாப்புல. பையன் பயப்படுறாப்புல.
சொன்னியா நீ?
ஐயா ஐயா ஐயா
டக்குனு மாடி பக்காச்சபடி லக்காடி நான் பரம்பரையா கோமாளி அடி வக்காளி. மூத்திர கவிச்சு அடிக்க தூக்குறா. ஏலே என்ன என்ன உள்ள எதுவும் மாட்டிட்டு வந்து
ஏ என்னடா என்ன என்ன மாடை கட்டுப்படுதா?
ஏய் என்னையா என்ன
அதானா நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லத்தான் நானு.
நான் நினைக்கிற மாதிரி என்ன
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாசம் உள்ள காட்டு ரோஜா.
ஏலே
என்ன பெரிய பப்பு மாதிரி இருந்தியா?
எதுவும் காரக்குள்ள இருந்து லூசு லூசா போட்டு ஏ
எந்த பப்பு இங்க வேவாது.
நல்ல வேலை தான், நல்ல வேலை நெஞ்ச வாதம் கிடைச்சியே.
ஏலே
வேற என்ன?
ஏலே டான்ஸ் கிடைக்காம காரக்குள்ள இருந்து லூசு லூசா கொட்டு விட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்?
ஒரு அளவு தான் கம்பு கூட்டு மாத்திரம் தூவ மயில்
அதை எடுத்து விட்டு போயா நீ?
என்ன ஓவர் அது பண்ற? ஏய் லைட் ஆஃப் பண்ணுப்பா. ஐயா பாலியல் வன்கொடுமை கேஸ் ஒன்று போடுங்க எனக்கு தலை ஒரு அளவு.
மச்சான் அங்க பெரியம்மா மக நல்லா ஆடுறாங்களா?
ஏலே மயிர் மேனே நீ இது பண்றா?
ஏ
ஒன்று ஒன்று ரெண்டுங்க ரெண்டு ரெண்டு நாலுங்க ஒன்று ஒன்று ரெண்டுங்க ரெண்டு ரெண்டும் நாலுங்க.
ஐயோ போச்சே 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 போச்சே.
ஏ ஏ சரியான குஞ்சு குடிக்கிற பிள்ளையா இருக்கு பாருங்கடா. ஏ குஞ்சு விரட்டி விரட்டி பிடிச்சு புரியா.
குஞ்ச நல்லா பிடிப்பேன், ஆனா உசுறு போனா நான் பொறுப்பு இல்ல.
ஆ பெரியம்மா மகளை என்னையும் பிடிக்காதாத்தா?
என்ன பெரியப்பா பெரியப்பா ஒக்க பார்த்தவங்க.
வாடா சொல்றான் சொல்றான்.
பெரிய
மருதமணி இன்னைக்கு சிவசமாதி அடைஞ்சிருவேன். மற்ற பொம்பளைனா அப்படியே உட்காரு. டேய், மற்ற பொம்பளைன்னா மாடு மேய்ஞ்சிட்டு வந்தோடனே தவிட்டுக்குள்ள முக்குளிச்சு அடிக்கும் பாரு. மூண்டு எங்க என்ன என்ன உங்க ஒண்ணுமே செய்ய மாட்டேன். என்ன
இறங்கி விளையாடுவேன். இது மாடு குத்துதுடா.
இங்க வழி போனா போடா.
ஏ இது மாடு குத்துதுடா.
திங் சக்குங் சக்குங்.
சும்மா இன்னும் கொஞ்சம் ஏறுதா?
ஏய் காளி வந்துட்டானடா அவன் ஓமே. இந்த ஓனே ஏறிட்டானடா கருவத்தூர்ல.
பரவாயில்ல சாமி, போதும்.
நம்மள
சம்பளம்னு வேணாம்,
வண்டி ஏற்றிட்டு போற வீட்டுக்கு போறாப்லையா?
போயிட்டு வர்றேன் சாமி.
என்னடா பண்ண
வந்த வேலை முடிஞ்சுடா.
ஆசை முடிஞ்சுச்சு, ஆசை முடிஞ்சுச்சு இல்ல?
இன்னும் இருக்குடா.
ஏ இந்த போதும் போதும், இன்னும் நம்ம அவ்வளோதான். என்னால முடிஞ்சது அவ்வளோதான். இன்னும் நீ பார்த்துக்க சாமி. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். அதான் போயிட்டு அப்புறமா வர்றேன்.
போ, திருப்பிய முடியுது, பேசாம போ.
ஏன் அப்புறம் வர்ற?
ஆ இப்போ இறைச்சது இன்னும் கொஞ்சம் ஊற்று ஊறட்டும்.
ஏன்
ஊ
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
நிறைய நடுறதுக்கு போவியா? நடுறதுக்கு போவியா?
நட்டா தானே இங்க போ.
இல்லை இல்லை இதில் கொஞ்சம் வாணி மை.
என்னையா?
இவ்வளோ நேரம் வந்து ஒரு பொம்பளைன்னு மரியாதை கொடுத்தேன்.
சரி,
ஜாக்கெட்டுக்கிட்டலாம் கிழிஞ்சு கெட்ட ரோக்கர் பையனா.
இங்கே பாரியா, நமக்கு அன்பா சொன்னாலே அரைவாசி புரியாது. நீ அதிகாரம் பண்ண அத்தனை புரியாது பாத்துக்க.
இங்கே வா, எதுக்கு இங்கே வா.
என்னையா?
உன்னைய நான் அவன் இல்லை, அவன் இல்லாத நேரம் எது வேணா செஞ்சு.
அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டேன் தம்பி, அவ்வளோ சீக்கிரமா போயிடவே மாட்டேன். போ பணமா போனாலும் உன்னைய கூட கூட்டு போகாம போக மாட்டேன்டா.
சோசியர் சொன்னார்ல, இன்னும் இருபத்தி மூணு வருஷத்துக்கு உன் கிர விடாதுன்னு.
விடாது விடாது விடாது. இது விடுற மாதிரி வரவும் இல்லை.
என் அருகில் வா.
அருகில் போ.
போ.
அங்கிட்டு வா நீ.
நல்ல மகராசி, நல்ல மகராசி.
நான் முன்னாடி இருப்பேன், பின்னாடி இருப்பேன், பாத்துக்க.
அது நீ எப்படி?
இதில் கொஞ்சம் வாலி மை புத்துரு. உனக்கு எச்சி புத்தி, உனக்கு எச்சி ஊறுது என்ன?
ஐயோ
கடைசி வரைக்கும் அதை திருவிட்டே போய் கம்மாத்தில் போய் கழுவிட்டு போ. இங்கே வரக்கூடாது. கண்டங்கர் நத்திந்து.
இல்ல, நீ காப்பு கட்டிருக்கியடா, எதுக்கு அந்த கை தட்டு தட்டுற? காப்பு கட்டிருக்கவே ஒழுக்க சொழுக்க மரியாதை.
இல்லை எப்போ அவுப்போம்னு பார்க்குறேன் அவன்.
ஏய் இங்க அறியா,
அதை காப்பை எப்ப அவுப்ப உண்டு வாக்குற? டேய் ஆ அப்படியா
அது கோயிலுக்கு போவே இல்லதான், இப்பவெல்லாம் இல்ல.
ரஞ்சனி
கண்ணே வெள்ளையம்மா.
என்ன புல்லுக்கு புல்லு, என்ன
உனக்கு கரகம் பிடிச்ச ஆட்ட போதுராய்.
ஐயோ
மாடு திரும்புது உன்னை பாயும்னு நினைக்கிறேன்.
மாடு பாஞ்சா பரவாயில்லடா, ஒன்னும் சண்டையில தானே இல்லைன்னு.
இல்ல
ஏன்டா ஏன்டா விட மாட்டேன்ற? இப்ப தாண்டா மாத்திரை வேலை செய்யுது. போட்ட மாத்திரை இப்பதான் வேலை செய்யுது, இப்பதான் வேலை செய்யுது.
அல்ல வா.
வா போ போ, போயிட்டு படக்குன்னு வந்துரு.
நீ கம்மாயில் குளிக்கும் போது நான் வந்தேனே, என்ன நினச்ச?
சரியான மானங்கட்டை நினைச்சான்.
கம்மாயில குளிக்கவேன்.
குளிக்கும் போது எதுக்கு போற? குதுக்கு குளிக்கும் போது தண்ணிக்குள்ள போய் என்னடா சேப்புற?
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்க, நட்டுவாக்காளி குசுன்னு மாதிரியே இருக்கும்.
ஏப்பா மருதமணி, மருதமணி
மயிர் மயன் வாயும் முகரை.
மா
கல் சூடு ஏறட்டும், கொஞ்சம் நேரம் பொறுமையா இரு.
அந்த ஆயிரம் ஆயிரம் மருதமணி நட்டுவா காலி மாதிரி இருக்கா?
ஏய் ரெண்டு பேரும் எதுக்கு அதுக்கு ரெண்டு ஆம்பளை நிக்கிறியல்ல, ஒரு இதுக்கு லாய்க்கு இல்ல நீங்க ரெண்டு பேரும்.
ஏ இருடி, நாங்கள் அந்த மாதிரி ஆள் இல்லடி.
எதுக்கு ஆடுறதுக்கு சொல்ல வர்றேன், நீ எதுக்கு தப்பா பேசுற?
ஏ இது நாடை நினச்சியா பிட்டுப்படம் நினச்சியா நீ?
ஏ நான் ஆடுறதா சொல்லிட்டு இருக்கிறேன்.
இங்கிட்டு வாடி எத்த பல்ல முண்டை.
என்ன வாடி, என்ன வாடி?
அண்ணே காலை எண்ணிக்கை வை, சுட்டு விட்றா உள்ள.
ஐயோ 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 ஐயோ,
ஏ ஏ எடுத்து போடுறா.
ஏ மாடு மாடு குத்து மாடு. ஏ புடுறா மாடு மாடு.
ஏய் ஏய்
கொத்தோட மாட்டிக்கிட்டான்.
என்னடா கீர் போட்டுக்கிட்டு இருக்க?
பொம்பளாசே வெறுத்து போச்சு மருதமணிக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறலாம் குஞ்சு கிழி.
என் அருகில் வா ரஞ்சனி.
இன்ன வரைக்கும் வந்துச்சு அந்த பிள்ளை. அந்த பிள்ளை நான் மாட்டேன்னா தர்மம் புண்ணியம். ஏய் மாடு நல்ல மாடுடா, உழவுக்கு நல்லா போகும் போருக்க.
ஆமா, உன்னைய வச்சு நான் மட்டையா அடிக்கலாம்.
நாங்களே உழுவ முடியல. இல்ல
இருத்தா வாரில் இவ்வளோ இருக்கும், லீவ் விடட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆமா, நீ உடனே ஒரே குழந்தை புலந்தள்ளிடுவாரு இப்ப. ஏய்
நாதா
ஐயோ டப்புக்கு டப்புக்கு டப்பு.
நான் உன்னையே தம்பி ஏவி விட்டுரு. அப்புறம் இந்த பூதத்தை நான் எப்படி பிடிச்சி நிற்கிறேன்? தங்கம்
அப்புறம் கொஞ்சம் உரசி எடுத்துக்கிறீங்களா?
இருங்க தங்கம்.
ஏய் மாடு குத்துற மாடு வாசி தங்கம்ன்றா மாதிரி. ஐயோ
ஏ இவன் குட்டக்கு மட்டக்கு அடிச்சு விட்டா நாளைக்கு எவன் பெரியாச்சு சொல்லி படுத்து கிடப்பேன்.
ஏய் உன்னை சரியா பிடிச்சி,
MKR இதில் அடிபட்டுதான் விழுந்தான்னு அசிங்கம்டா.
ஏய் உன்னை சரியா பிடிச்சிச்சுல.
விழுந்தா சண்டையில சாவணும், இல்லாட்டு
இருடி எத்து பல்ல முண்டை.
ஏய் நீ அதுல சாகாதம்மா. நீயே
ஏ இவ்வளோ மொதல் மிஷின் அடிச்சு செக் பண்ணுறா பொம்பளையா ஆம்பளையாண்டு தடவி எடுக்கிறாடா.
மைச்சட்டுக்காரனே ஒரு அஞ்சு நிமிஷம் லைட் அமர்த்துங்க.
இரு ரஞ்சினி என்னை பிடிச்சிருக்காடா?
பிடிக்காம பக்கத்துல வர்றேன்.
ஏ அந்த பிள்ளை பிடிச்சி தானே இருக்கு, அப்புறம் என்ன பிடிச்சிருக்கா?
அண்ணே வளர்த்தி வத்தலண்ணே.
ஆ நான் போய் ஒரு நாலு செங்கற்கள் எடுத்து வர்றேன், கீழே வச்சுக்கோங்க.
ஏன்னா ஏறிக்கிறவா
என் நான் தொடும்போது உனக்கு உணர்வு வருதா?
தெரிஞ்சு முள்ளா குத்துதான்.
உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது வீட்டில் யார் யார் இருப்பா?
வீட்டில் அவங்க ஆத்தாதான் இருக்கும்.
என் புருஷன் இருப்பாரு.
அது எங்கே இருக்கும்?
அவங்க ஆத்தா என்கிட்ட இருக்கும்.
விளக்க மத்திக்கிட்ட பிஞ்சு ஆயிரும்.
ஏய் அவங்க ஆத்தா உங்க ஆத்தா விட பொண்ணு கேட்டு தம்பிக்கு பொண்ணு கேட்டு வந்திருப்பேன். அது மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
என்னத்தை கொண்டு அடிப்பான்னு தெரியாத பாத்துக்க.
நீ எதை கொண்டே அடி பொம்பளை எதை கொண்டே அடிச்சாலும் நான் பெற்றுக்கிருவேன்.
உனக்கு சூடு சொரணை இருக்கலையா?
சூடு சொரண மான வெக்கம்லாம் இழந்து இருபத்தோரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
யாரு
வீட்டில் என்ன ஓட்டு படுத்திருப்ப?
என்ன போட்டு படுத்திருந்தா உங்களுக்கு பிடிக்கும்?
நைட்டி சாணியை போட்டு படுத்துருக்குமாம்டா. ஏ வீடு மண் வீடும் சாணியை போட்டு மொழியா அதில் படுத்துருக்குமாம்டா.
நீ என்னடா தங்கம் விரும்பி சாப்பிடுவ?
அவங்க வந்து விரும்பி சாப்பிட்றது ஒரே ஒரு நேந்திரம் பழம் சாப்பிடுவாங்க.
நேந்திரம் பழம் மட்டும் இல்லையா?
அவன் வாங்கி கொடுத்த மாதிரி ரொம்ப சிரிக்கிறடா. என்னடா தங்கம் என்னை பிடிச்சிருக்கா?
பிடிக்காம பக்கத்துல வர்றேன்.
அண்ணே
என்னை கூப்பிட வேணாம், நீயே பாத்துக்க
அண்ணே
தம்பி.
இன்னைக்கு எதுவும் பண்ண மாட்டேல. இது எனக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பெரியம்மா மகன், எனக்கு மச்சின்ன.
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பாழ என் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன என் மாமா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சல பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏன் ரஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
வாங்க கொண்டு வாங்க. பிள்ளைக்கு வயசு என்ன ஆகுது? இங்கே முக்கிக்கிட்டு வேர்த்து பாடிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு ஏண்டி காலி தும்பியை பிடிக்க போல.
ஏய் என்ன சொல்ற?
இப்போத்தான் அவன் ஓனானா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஓனான்ல கேனில் மண்ணெண்ணெய் பிடிக்குதாடி. அதே மாதிரி அந்த பிள்ளைய உறிஞ்சு விடு, என்ன டவுசர்னு பார்ப்போம்.
வேற வருதா பக்கத்துல? வருதா? இல்ல சப்பையா போயிருமா? இருக்கிறமே இப்ப தெரியாம இருக்கு.
இல்ல வரல வரல.
வரட்டு சப்பையா போயிரும்.
ஏல இவளை கொண்டு எந்த ஊரில் வச்சாலும் அந்த ஊரில் ஒருவையை குடியிருக்க மாட்டாங்கடா.
நான் கேட்டா தராதவங்க தான் போவேன். நீ கேட்டா கேட்காமலே தர்ற உன்கிட்ட எதுக்குடா?
ஆ உங்களை கொடுப்பா வாங்க. அப்படியே
முத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரசு பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடி ஆத்தா மன சுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஒவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு சூடே
சூடேறி போலாடுதே.
சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால
கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சல் நீரில் வந்த நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆ ஆ
ஆம்புலந்தா மாத்தாமலை ஆக்கி வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆ ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திரை வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும்.
சுனாமி உனக்காகத்தான்
ராதாவும் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பால கரு புரு கரு கண்ணுல பால ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏன் மாமா.
கண்ணுல பாழ ஏ கண்ணம்மா.
காதல சொல்றியாத்தா?
உங்களை பார்க்கலையா எனக்கு காதல் வந்துச்சுங்க.
வந்துச்சா?
ஆமாங்க.
எடுத்து சொல்லு தாயி. தாயே மகமாயி என்னத்த விதி.
ஏ முத்து முத்தா மொட்டை வெட்ட வாசமுள்ள நீ தொட்டு புட்டா தோஷமில்ல வழி வையா தண்ணி கருத்தருச்சு கண்ணு தவள சத்தம் கெட்டுருச்சு ஓர ஓரங்கிருச்சு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு தண்ணி கருத்தெரிச்சு என்ன தவள சத்தம் கேட்டுருச்சு. மெதுவா போடுது தூறல், அடி மேல தெளிக்குது சாரல். மெதுவா போடுது தூறல், அடி மேல தெளிக்குது சாரல். உடம்போ எனக்கு சூடா இருக்கு. செல்லனதான் நெஞ்சா நான் செத்துக்கவா கொஞ்சம், மத்ததுக்கா பஞ்சா, நீ மல்லிகை பூ மஞ்சா, வாலிப வயசு இருக்கு நமக்கு. ஏ கிட்ட கிட்ட வந்து வந்து கட்டிக்கையா, அட்டைய போல் சட்டுன்னு தான் ஒட்டிக்கையா. தண்ணி கருத்தெரிச்சு என்ன தவள சத்தம் கெட்டுருச்சு.
ஊரு உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி. தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி.
இதுக்கா படைச்சா சாமி
நான் தான் மேக உனக்கே தாகம். தொழுதடி மோகம் நான் நிற்குவதா பாவம், மிச்சதடி மோகம் நான் கெஞ்சுவதா பாவம்.
வாலிப வயசிருக்கு இதுக்கு
வாலிபம் நமக்கு ஏ கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு தென்னங்கொல்ல, நான் சேர்ந்து போட்டா தோஷமுள்ள வாடி உள்ள. தண்ணி கருத்தெரிச்சு என்ன தவள சத் ஒரு ஒதுங்கி நம்ம ஒதுங்க இடம் நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
அவள சத்தம் கெட்டிருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு,
நம்ம ஒதுங்க இடம் நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
இடம் கிடைச்சிருச்சு.
டான்ஸாக நடிக்கும் ரஞ்சினி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கிறது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல்ல மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்து.
தேவாண்டதானத்தை சேர்ந்த சுரேஷ் மச்சான் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு வழங்குவார்கள். அன்பளிப்பு வழங்கிய மச்சான் அவர்களுக்கு என் சார்பாக நான் சொந்த கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
திண்டுக்கல் ரமேசன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பாலயத்துக்காக நன்றி. Okay bro.